திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம் திருவெண்காடு. பாடல் எட்டு. பன்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த மலை எடுத்த உன்மத்தன் உரம் நெறித்து அன்றருள் செய்தான் உரை கோயில் கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே. பாடலின் பொருள்: பண்கள் தாமே சென்று தேவியின் வாயிலிருந்து வரும் சொற்களில் சென்று அமர்ந்தது என்று கருதும் வண்ணம் மிகவும் இனிமையான மொழியினை கொண்டுள்ள பார்வதி அன்னை அச்சம் கொள்ளுமாறு கைலை மலையினை அசைத்து பேர்த்தெடுக்க முயற்சி செய்த அந்த அரக்கன் ராவணனின் வலிமை குன்றுமாறு அவனை மலையினை கீழே அழுத்தி நெரித்தவனாகிய சிவபெருமான் உறையும் கோவில் திருவெண்காடு ஆகும். அழகிய கண்கள் சென்று பொருந்தியது போன்று காணப்படும் தோகைகளை உடைய நீல மயில்கள் நடமாட அந்த நடனத்திற்கு ஏற்ப கடல் தனது அலைகளால் ஆரவாரம் செய்யும் காட்சியினையும் வானளாவிய உயர்ந்த சோலைகளையும் உடையதும் அந்த சோலைகளில் உடலில் வரிகளை உடைய வண்டுகள் இசை முரல்வதும் ஆகிய தலம் திருவெண்காடு ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.